Hi students, welcome to Kanitham Punitham, exercise 1.3 question number 3. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஒரு குறிப்பிட்ட மாத ஊதியத்தில் ஒரு பணியில் அமர்த்தப்படுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நிலையான ஊதிய உயர்வு அவருக்கு வழங்கப்படுகிறது. 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் 19,800 ரூபா ஊதியம் வாங்குறாரு. 9 ஆண்டுகளுக்கு பிறகு 23,400 ரூபா அவர் ஊதியம் பெறுகிறார். அப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அவருடைய ஆரம்ப ஊதியம் அப்புறம் அந்த ஆண்டு உயர்வு எவ்வளவு தனித்தனியாக கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நேர்மாறு அணிக்காணல் முறையில் இக்கணக்கை தீர்க்க. அப்போ நீங்கள் இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட மாத ஊதியம் இதை தான் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த நிலையான ஊதிய உயர்வு எவ்வளவு அதை கேட்குறாங்க. இப்போ சப்போஸ் ஒருத்தர் வந்து ஒரு வேலையில் சேரும்போது அவருக்கு வந்து மாதம் 10,000 ரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுதான் என்னது, அந்த குறிப்பிட்ட மாத ஊதியம். சரிங்களா? அப்போ சேரும்போது 10,000, அவர் வருஷ கணக்கில் வேலை பார்த்து இதே 10,000 ரூபா தான் சரிப்பட்டு வராது இல்லையா? அதனால அவருக்கு வருஷா வருஷம் ஒரு இன்க்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதான் நிலையான ஊதிய உயர்வு. அது நிலையானது, மாறாது. எப்படி என்ன மாறாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு வருஷம் வேலை பார்த்து முடிச்சாருன்னா சம்பளத்தில் வந்து ஒரு 1000 ரூபா கூட்டி கொடுப்பாங்க ஒவ்வொரு வருஷமும். மொதல் வருஷம் வேலை பார்த்தா ஒரு 1000 ரூபா, ரெண்டாவது வருஷம் வேலை பார்த்தா அடுத்த 1000 ரூபா. அப்போ என்ன ஆகும், ஒரு 3 வருஷம், இப்போ இவங்க சொல்கிற மாதிரி 3 ஆண்டுகளுக்கு பிறகு 3 வருஷம் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் ஆரம்பிக்கும் போது அவருடைய சம்பளம் எவ்வளோ ஆயிரும்? நம்ம சொன்னபடி 11,000 ஆயிரும். 2 வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் ஆரம்பிக்கும் போது 12,000 ஆயிரும். 3 வருஷம் முடியும் போது 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பெறக்கூடிய ஊதியம் என்ன ஆயிரும்? 13,000 ஆயிரும். எப்போ அந்த குறிப்பிட்ட அந்த ஊதிய உயர்வு வந்து 1000 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா, அப்போ ஊதிய உயர்வு நம்ம 1000 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா 3 வருஷம் கழிச்சு அவருடைய சம்பளம் எவ்வளோ ஆயிருக்கும்? ஆரம்பத்தை ஒவ்வொரு மாசமும் 13,000 கிடைக்கும். 9 ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னா அவர் சம்பளம் என்ன கிடைக்கும்? 19,000 கிடைக்கும். புரியும் நினைக்கிறேன். அப்போ நம்ம இப்போ 10,000 1000 எடுத்தா நம்ம 13,000 19,000 வருது. இப்போ நமக்கு எவ்வளவுன்னு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட அப்படின்னு சொல்லி நம்ம இது எதைத்தான் கண்டுபிடிக்க போறோம். அதனால இந்த மாத ஊதியத்தை நம்ம எவ்வளோன்னு தெரியாது, அதான் கேள்வி. அதுக்கு எக்ஸ் என்க. இந்த ஊதிய உயர்வு is equal to Y என்க. இப்போ இதை எடுத்தா தான் நம்ம கணக்கு எழுத முடியும். அப்போ பாருங்க, அப்போ கணக்கில் கொடுத்துருக்கப்படி மாத ஊதியம் ஒவ்வொரு மாதம், அதாவது அந்த பேஸ் சேலரி எக்ஸ், ஒவ்வொரு வருஷமும் இந்த ஒய் ஊதிய உயர்வு ஒவ்வொரு வருஷம் கொடுக்குது. அது மாதிரி எத்தனை வருஷம் கொடுக்குறாங்க? 3 வருஷம் கொடுத்தா இந்த பேஸ் சேலரி மாத ஊதியத்தையும் 3 வருஷம் அந்த இது மீன்ஸ் நம்ம ஏற்கனவே எடுத்த எக்ஸாம்பிள் படி எவ்வளோ வந்துருச்சு? 10,000 ப்ளஸ் 3,000 13,000 வந்த மாதிரி இப்போ இது ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வரும்னு சொல்கிறாங்க? 19,800 வரும்னு சொல்கிறாங்க. இந்த எக்ஸ் எவ்வளோ ஒய் எவ்வளோ நம்ம கண்டுபிடிச்சி சப்ஸ்டியூட் பண்ணால் 3 வருஷம் கழிச்சு அவருடைய சம்பளம் 19,800. அப்போ அது மாதிரி பாருங்க, இந்த பேஸ் சேலரியையும் 9 வருஷ இன்க்ரிமெண்ட்டையும் கூட்டுனா 9 வருஷம் கழிச்சு அவர் ஒவ்வொரு மாசம் எவ்வளோ வாங்குவாரா? 23,400 ரூபா வாங்குவாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுதான் நமக்கு கணக்கு.
இப்போ இதை இனிமேல் நம்ம நேர்மாறு அணிக்காணல் முறையில் அப்படின்னாலே நம்ம மூன்று அணிகளாக நம்ம பிரிக்கிறோம். அப்போ கெழுக்களை பூரா ஒரு அணியாக எழுதுகிறோம். அப்படி எழுதும்போது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா 1 3 1 9 இது ஒரு அணி. 2 by 2 தான் கிடைக்குது இல்லையா, ரெண்டு சமன்பாடு இருக்கிறதுனால. அதே மாதிரி மாறிகளுடைய அணி வேரியபிள்ஸை பூரா எழுதுகிறோம். எக்ஸ் ஒய் கான்ஸ்டன்ட்ஸுடைய அணி 19,800 23,400. சரிங்களா? இப்போ இதுக்கு பேர் கொடுத்தோம்னா எப்படி இருக்குது? AX is equal to B அப்படின்னு இருக்கு. அப்போ நேர்மாறு அணிக்காணல் முறையில் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? X is equal to A inverse B நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ X is equal to A inverse நமக்கு ஃபார்முலா தெரியும், 1 by determinant of A into adjoint of A. அதோட நம்ம எதை பெருக்க போகிறோம்? பின்ற அணியை பெருக்க போகிறோம். அப்போ this is equal to 1 by determinant of A எப்படி கண்டுபிடிக்கிறது நல்லா கவனிங்க. ஓரொம்பது 9 மைனஸ் 3 6. அப்போ 1 by 6 into adjoint of எப்படி கண்டுபிடிக்கிறது? முதன்மை மூலைவிட்டத்தில் இருக்க உறுப்புகளை இடம் மாத்துறீங்க. அப்போ என்ன ஆகும்? அப்போ 9 இங்கே போயிடும், 1 இங்கே வந்துடும். மீதமுள்ள உறுப்புகளுக்கு குறி மாற்றுங்க. அப்போ இது மைனஸ் 3 ஆயிரும், இது மைனஸ் 1 ஆயிரும். இதுதான் ஏ இன்வர்ஸ் இன்ட்டு அந்த பி எழுதுங்க. அப்போ 19,800 23,400. அப்போ இது ரெண்டையும் இப்போ பெருக்கி வகுக்கணும். அப்போ பாருங்கள், 1 பை 6 இன்ட்டு, இதை கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. இப்போ 9 இன்ட்டு இந்த நிறை இந்த நிரல் அப்போ 9 இன்ட்டு 19,800 பெருக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருக்கி கூட பார்த்துருவோம். இதை பெருக்கும்போது இந்த நிறை இந்த நிரல் ஒரே ஒரு நிலை தான். அதை பெருக்கும்போது அப்போ 9 இன்ட்டு முதல் அந்த 19,800 பெருக்கும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,78,200 கிடைக்கும். பெருக்கி பார்த்துக்கோங்க. Minus plus into minus minus, இந்த ப்ளஸ்ஸே மைனஸ் பெருக்கினா மைனஸ் 3ஐயும் இந்த 23,400ஐயும் பெருக்கணும். அப்படி பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70,200. பெருக்கி பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது நிறை அந்த நிரல், அதாவது மைனஸ் 1ஐயும் 19,800ஐயும் பெருக்குனீங்கன்னா மைனஸ் 19,800 ப்ளஸ் 1 இன்ட்டு 23,400 23,400. இப்போ கூட்டி கழிச்சா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா this is equal to 1 by 6 into, அப்போது 1,78,200 வந்து 70,200 போயிடுச்சுன்னா நமக்கு நல்லா தெரியுது 1,08,000 இருக்குது. அதே மாதிரி 23,400லேருந்து 19,800 போயிடுச்சுன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 3,600 இருக்குது. திரும்பவும் பாருங்கள், இந்த எண்கள் கண்டிப்பாக பகுதியில் இருக்க எண்களுடைய மடங்குகளாக தான் இருக்கும். அப்போ வகுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,08,000 6ஆல் வகுத்து பாருங்கள். முதல் இருக்க 10 பாருங்கள். அப்போ ஓராறு 6, மீதி 4, 48,000, 8 6 48, 0 0 0. அதே மாதிரி 3,600 6ஆல் வகுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 600 ரூபா கிடைக்கும். அப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா capital X is equal to 18,600 அப்படின்னு கிடைச்சிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? X is equal to 18,000. அப்போ small x is equal to 18,000. அதாவது என்ன அர்த்தம்? அவருடைய மாத ஊதியம் 18,000. Small y is equal to 600 அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் அவருக்கு எவ்வளவு தான் கூடுது? 600 ரூபா கூடுது. இதை நீங்கள் இந்த சமன்பாட்டில் பிரதியிட்டு வெரிஃபை பண்ணி பார்த்துங்க. எக்ஸுக்கு 18,000மும் இதை 3 இன்ட்டு ஒய்னா 3000, அது ஒரு 1800. அப்போ 18,000மும் 1800 சேர்ந்தா எவ்வளோ வந்துருச்சு? 19,800 வந்திருக்கு. அதனால நம்ம கண்டுபிடிச்ச விடை சரி. நன்றி.